Hello everyone, நான் ரிஸ்வான். Chennai யில் வந்துட்டு ராயப்பேட்டையிலேருந்து வரேன் நான். ஸோ நான் பேசிக்காக வந்துட்டு ஐடி எம்ப்ளாயி நான். ஸோ எவ்ரிடே வந்துட்டு வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். யூஎஸ் கிளைண்ட்டுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ திடீர்னு வந்து ஒரு நாள் பயங்கரமான backpain, எதுவுமே பண்ண முடியல. ஸோ ஒரு ஒன் வீக் கம்ப்ளீட்டாக வந்துட்டு படுத்து இருந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஏகப்பட்ட டாக்டர், ஏகப்பட்ட டெஸ்ட் வந்துட்டு எடுத்தாச்சு. அப்பயும் வந்துட்டு இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, லைட்டாக தான் வந்துட்டு ஏதோ ஸ்பைன் வந்துட்டு பெண்ட் ஆயிருக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் சொன்னாங்க. ஸோ சரியாயிடும் சரியாயிடும்னு இப்படியே ஒரு 6 month 1 year போச்சு. பட் அப்பயும் வந்துட்டு என்ன எதுவுமே பண்ண முடியாது, வெயிட் தூக்க முடியாது, எக்ஸசைஸ் பண்ண முடியாது, நான் ப்ராப்பராக ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே உட்காந்து வேலை பார்க்க முடியாது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்னுடைய ஈவன் ஆயுர்வேதிக் ட்ரை பண்ணிட்டோம், அதெல்லாம் எதுவுமே வந்துட்டு சப்போர்ட் பண்ணல. என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் வந்துட்டு ஒருத்தவங்க சஜஸ்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி அண்ணா நகரில் drsibee oxyplusன்னு வந்துட்டு ஒரு வெல்னஸ் சென்டர் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போங்க, ஸ்பைன் ஸ்டெபிலைசேஷன் தெரப்பின்னு வந்துட்டு ஒன்று பண்ணுறாங்க. சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் தான் உள்ளே வந்தோம் நாங்கள். சார் வந்துட்டு ஃபஸ்ட்டு ரிவ்யூ பண்ணாங்க, எல்லா ரிப்போர்ட்ஸும் பார்த்தாங்க. பார்த்துட்டு ஓகே அவங்களோட சஜஷன் சொன்னாங்க, இது வந்துட்டு 5 செஷன் போகணும். ஸோ ஒரு ஒரு செஷன்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஜுவலாக வந்துட்டு ரெடியூஸ் ஆகும். ஃபைனல் செஷனில் கம்ப்ளீட்டாக எதுவுமே இருக்காது. அவங்க சொன்ன மாதிரி எக்ஸாக்டாக வந்துட்டு ஒரு ஒரு செஷன்லேயும் கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் ஆகி ஃபைனல் செஷனில் இப்போ நான் இருக்கிறேன். ஸோ ஃபைனல் செஷன் முடிச்சுட்டா வந்துட்டு உங்கள்கிட்ட நான் ரிவ்யூ கொடுத்துட்ருக்கேன். இப்போ என்கிட்ட சுத்தமாக வந்துட்டு என்கிட்ட அந்த backpainங்கிறது ஒன்றுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு backpain இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்துட்டு பிளைண்டாக நீங்கள் வந்துருங்க. டெஃபினட்டாக அந்த backpain உங்களுக்கு சரி செஞ்சு விட்டுருவாங்க. Thank you.